Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல தமிழகத்துல ரொம்ப பெரும்பான்மையா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு தெரியும். இந்த thiruparankundram மலை உச்சியில தீபத்தூண்ல கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றணும் அப்படிங்கறதான். ஆனா அதுக்கு வந்து தமிழக அரசே மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளான விஷயமா மாறுச்சு. இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் நம்ம இதை பிளாஷ்பேக்கை ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோயேன், இதுதான் முதல் முறையா திமுக அரசு இந்துக்களை வஞ்சிக்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது. எப்பயுமே வந்து திமுகவுக்கு இந்துக்கள் மேல ஏதோ ஒரு விதமான விரோதம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை பல இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். அப்படி திமுக இந்துக்களை எந்த அளவுக்கு மோசமா வஞ்சிச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு இழிவா நம்ம இந்து மதத்தை பத்தியும் இந்து புராணங்களை பத்தியும் பேசியிருக்காங்க அப்படிங்கறதான் தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், ஆக்சுவலா என்ன ஆச்சு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லலாமா?
இப்ப இந்த thiruparankundram விவகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது ஏற்கனவே திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு. thiruparankundram மலையை சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சை கிளம்புது. இது மட்டும் இல்லாம இந்த கந்தசஷ்டி கவச பிரச்சனையா இருக்கட்டும், விநாயகர் சதுர்த்திக்கு வந்த பிரச்சனையா இருக்கட்டும், இந்துக்களுக்கு எதிராக திமுகவோட நிர்வாகிகள் ஒரு ஒருத்தருமே செயல்பட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, thiruparankundram மலைக்கு மேல இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோவில்ல தான் எப்பயுமே வருட வருடம் இந்த கார்த்திகை மகாதீபத்தன்னைக்கு விளக்கு தீபம் ஏற்றப்படும். ஆனா இந்த வருடம் வந்து அங்க வேண்டாம், உச்சியில இருக்கிற இடத்துல தீபம் ஏற்ற மாதிரியான ஒரு செயலை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கை தொடர்ந்திருக்காரு. அந்த வழக்கை விசாரணை பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தேன் அப்படின்னா GR Swaminathan அவர்கள், நீதிபதி GR Swaminathan அவர்கள் வந்து விசாரணை பண்ணியிருக்காரு. விசாரணை பண்ணதுக்கு அப்புறமா சரி அப்படின்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க ஏத்திக்கோங்க, காவல்துறையினர் கட்டுப்பாட்டு கீழே நீங்க இந்த மகாதீபத்தை ஏத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டளைகள் விதிக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்து அறநிலையத்துறை சார்பில் இருந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குக்கு எப்படி நீங்க தீர்வு கொண்டு வந்தீங்க, நாங்க இருக்கும் போது இதை எப்படி நீங்க கையில எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான மேல்முறையீடு நடந்திருக்கு. ஸோ இதை தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுமே போராட்டம் பண்றதை நம்ம பார்க்க தான் முடிஞ்சுது. எப்படி நீங்க வந்து எங்களுடைய உரிமையை பறிக்கலாம் அப்படின்ற மாதிரி பல பேர் குரல் எழுப்புனாங்க. நேற்று மதியம் வந்து இந்த வழக்கு தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. ஸோ அதை தொடர்ந்து வந்து 113 பேர் மேல வழக்கு பதிவு போட்டிருக்காங்க. பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே thiruparankundram விவகாரத்துல நடந்த ஒரு விஷயம்.
ஆமா, இது வந்து நேத்து நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ திமுக அரசு வந்து இந்துக்கள் மேல இவ்வளவு ஒரு வன்முறையை காட்டுறாங்க அப்படிங்கிறது இது முதல் முறை கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு. இது எங்க ஆரம்பிச்சது? திமுகவுக்கு ஏன் இந்துக்கள் மேல இவ்வளவு ஒரு வெறுப்பு? இது இப்பதான் வந்துச்சான்னு கேட்டா கிடையாது. கருணாநிதி அவர்களுடைய காலத்திலே ஆரம்பிச்சிருக்கு. இந்த ராமர் பாலம் விவகாரம் தெரியும் இல்லையா? ராமர் பாலம் அப்படிங்கிறது இந்து மக்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு புனிதமான இடமா பார்க்கப்படுது. அதை கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னு நமக்கு தெரியும். ஆனா கருணாநிதி அவர்கள் என்ன கேட்டிருக்காரு தெரியுமா? ராமர் என்ன இன்ஜினியரிங்கா படிச்சாரு, அவர் தான் ராமர் பாலத்தை கட்டினாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நக்கலா ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு.
ராமர்னு ஒருத்தர் சொன்னதாகவோ, அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ, அவர் ஒரு பிரிட்ஜை கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை.
இவர் மட்டும் கிடையாது, மதுரை மாவட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது மதுரை மாவட்டத்துல எம்பியா இருக்கிறவர் யாரு அப்படின்னா சு வெங்கடேசன் அவர்கள். அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒருத்தர்.
ம்.
அவர் வந்து அவருடைய பதிவுல என்ன போட்டிருக்காருன்னா, இது கார்த்திகை தீபமா இல்ல கலவர தீபமா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ இதை பார்த்த உடனேயுமே மக்களுக்குள்ள பல கேள்விகள் எழ ஆரம்பிச்சிருச்சு. நாங்க தான் கலவரத்தை உண்டு பண்றோமா, இந்துக்கள் எல்லாருமே கலவரவாதிகள்னு சொல்ல வர்றீங்களா மறைமுகமா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம திருமாவளவன் அவர்கள் இருக்காரு இல்லையா, விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அங்க கலவரத்தை ஏற்படுத்தினவங்க எல்லாருமே பயங்கரவாதிகளுக்கு சமமானவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவை போட்டிருக்காரு.
ம்.
ஸோ இதை பார்த்த உடனேயுமே என்ன இவ்வளோ சர்ச்சையான பதிவை போட்டிருக்காரு, நாங்க எங்க உரிமையை தான் கேட்கிறோம், எங்க உரிமையை கேட்கறதுக்கு நீங்க பயங்கரவாதிகள்னு போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சு எழுந்துட்டு இருக்காங்க.
இப்போ திருமாவளவன் அப்படின்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு டவுட் வருது. இதுக்கு முன்னாடி அவர் இந்து மக்களையும் இந்து மதத்தையும் பத்தி முக்கியமா கோவில்களை பத்தி ஏதோ பேசியிருந்தாரே.
ஒரு மேடை பேச்சுல என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து மசூதிக்கு போனேன்னா அங்க எனக்கு ப்ரேயர் பண்ணணும்னு தோணும், சர்ச்சுக்கு போனேன் அப்படின்னா அங்கேயும் எனக்கு ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணும்.
ம். ம்.
ஆனா கோவிலுக்கு போனா மட்டும் அங்க ப்ரேயர் பண்ணணும் அப்படின்றது தோணவே தோணாது. ஏன்னா அங்க அசிங்க அசிங்கமான பொம்மைகள் இருக்கு, அதை பார்த்தா எப்படி ப்ரே பண்ணணும்னு தோணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சை மேடை பேச்சுகளை பேசியிருப்பாரு.
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தா அது கோவில்.
இது மட்டும் கிடையாது, கனிமொழி எம்பி அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு வாட்டி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கோவில்ல கடவுளுக்கு எதிர்த்தாப்புலயே உண்டியல் இருக்கு, ஆனா அந்த உண்டியலை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் தேவைப்படுறாங்களா, அப்ப கடவுள் வந்து பாதுகாக்கிறதுக்கு கிடையாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு இல்லையா, அவரு கூட ஒரு வாட்டி சர்ச்சையான பேச்சுல சிக்கிட்டாரு. எப்படி இந்த டெங்கு மலேரியா கொசுவெல்லாம் ஒழிக்கிறோமோ அதே மாதிரி சனாதனத்தையும் ஒழிக்கணும்னு சொல்லி பேசியிருந்தாரு.
கடவுளுக்கு எதிரா இங்க ஒரு உண்டியல் இருக்கு, இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்டென்டன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்?
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
A rasa அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்து மதம் அப்படின்றது தமிழகத்துல இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஒரு அரை அடி சிலை கூட இருந்துச்சு அப்படின்னா கம்யூனிசம் அப்படின்றது உள்ள வரவே வராது, இந்து இருக்கிற வரைக்கும் தமிழன் தமிழனாவே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காரு.
இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும், ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிசம் வராது. உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள். இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள்.
இது மட்டும் கிடையாது, இது எல்லாமே வந்து இந்து மதத்தையும் மக்களையும் புண்படுத்துற வகையில இருந்தாலும் இதையும் தாண்டி ஒரு சிலர், ஏன் A rasa அவர்களே எடுத்துக்கோ, ஏன் இன்னும் ஒரு சிலர் ரொம்ப அசிங்கமான கொச்சையான வார்த்தைகளை பேசியிருக்காங்க. முக்கியமா நம்மளுடைய புராணங்களான மகாபாரதம், ராமாயணம் இந்த புத்தகங்களை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கே உண்மையாலுமே நமக்கு வாய் கூசுதுன்னு சொல்லலாம். பெட்டர் நம்ம வந்து அந்த வீடியோவாவே போட்டு காட்டிடலாம்னு நினைக்கிறேன்.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. அவனுக்கு ஒன்னும் புரியல. இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கனா 5 படுத்தா 10, நின்னுங்கனா 5 படுத்தா 10.
100 வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே டிஆர் பாலு சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் என்ன, சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பார்வதி கோயில். இந்த 3 கோயிலை நான் தான் இடிச்சேன்.
புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
ராமர் பிறந்ததுக்கு என்ன அட்டாச்சு? எங்கடா பிறந்தாரு?
ராமர் தடவியதால் அணிலுக்கு 3 கோடு இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே, ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
ராமனின் செருப்பு தான் 14 நாள் காலம் தேசத்தை ஆண்டதாக அவர்களின் புராணம் சொல்லுகிறது. செருப்பிலே சாணி முக்கி அடிக்கக்கூடிய அடி தினம் தினம் அவர்கள் மீது விழ வேண்டும்.
மகாபாரதம் முழுக்க முழுக்க விபச்சார ஏடு, அவ்வளவுதான். அதுக்கு பூரா விபச்சாரத்திலேயே பிறந்து விபச்சாரத்திலேயே வளர்ந்து விபச்சாரத்திலேயே முடிஞ்ச கதை. ராமன் குடிகார ராமன், விபச்சார சீதை.
இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்து மக்களுக்கு எதிராக எவ்வளோ விஷயங்கள் திமுக நிர்வாகிகள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரிய வருது. அறநிலைத்துறை சார்பில் இருந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அறநிலைத்துறை வந்து தமிழகத்துல ஒழுங்கா இருக்காங்களா அப்படின்றத நம்ம பார்த்துதான் ஆகணும். கோவில்கள்ல இருக்கக்கூடிய பணங்களை எடுத்து பள்ளிகள் கட்டுறதா இருக்கட்டும், கல்லூரிகள் கட்டுறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அவங்க சொந்த செலவுக்கு செலவிடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பல வேலைகளை ஈடுபடுறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்கா வந்துட்டே தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும் போதும் நம்ம மறுபடியும், அதாவது இந்துக்களை வஞ்சிக்கிற திமுக அரசுக்கு மறுபடியும் வாக்களிக்கணுமா அப்படின்றத மக்களா இருக்கிறவங்க கண்டிப்பா யோசிச்சுதான் ஆகணும்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. எந்த ஒரு இடத்துலயுமே இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்ததே கிடையாது. தமிழகம் முழுக்க இப்ப இருக்க பெரிய விஷயம் என்னன்னா இந்துக்களுக்கும் திமுகவுக்கும் தான் பிரச்சனை. ஆனா இது திமுக எப்படி தனக்கு சாதகமாக்கிக்கலாம்னு பாக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்கோம், ஒற்றுமையா ஒரு இணக்கத்தோட இருக்கோன்றத பல இடங்களை நம்ம பார்த்திருக்கோம். மக்கள் அதை வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு பழனிக்கு பால் காவடி எடுக்கிறாங்க மக்கள் அப்படின்னா அவங்களுக்கு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் வந்து இந்த பால் கொடுக்கறதா இருக்கட்டும், மோர் கொடுக்கறதா இருக்கட்டும், வெயில் காலங்கள்ல அந்த பாதத்துக்கு தண்ணி ஊத்துறதா இருக்கட்டும், சாலைகள்ல இந்த மாதிரி பல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. ரம்ஜானா இருக்கட்டும், பக்ரீத்தா இருக்கட்டும், இந்த நேரங்கள்ல இந்து மக்கள் இஸ்லாமிய மக்களுக்கு உதவுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தமிழகத்துல பல இடங்கள்ல நம்மளுடைய கண் கலங்குற மாதிரியான சில சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த அளவுக்கு தமிழகத்துல மக்கள் இவ்வளவு இணக்கத்தோட தான் இருக்காங்க. இது யாருக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவுக்கு பிரச்சனையா இருக்கு. அது இப்போ வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. முன்னாடி இந்த ஊடகங்கள் சோசியல் மீடியால ரொம்ப இல்லாததுனால எல்லாத்தையுமே நம்பிக்கிட்டு இருக்க ஒரு காலகட்டத்துல மக்கள் இருந்தாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. தோ இவ்வளவு வீடியோக்களை நம்ம போட்டோம் இல்லையா, இது எல்லாமே ஆதாரங்கள் தான். எந்தெந்த இடங்கள்ல மக்களுக்குள்ள பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தணும், மத பிரிவினையை ஏற்படுத்தி அவங்களுக்குள்ள ஒரு கலவரத்தை தூண்டி சிறுபான்மையினர் மக்களை அப்படியே ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி நம்ம பக்கமே வச்சுக்கணும், எக்காரணத்தை கொண்டு நம்மளை விட்டு அனுப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளை இந்த திமுக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது எல்லாமே ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கு. ஸோ மக்களான நாம இதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
இதுல இருந்து மாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஓட்டு போட போகும்போது யாருக்கு வாக்களிக்கிறோம், சரியான நபரை தான் தேர்ந்தெடுக்கிறோமா, இவரை நம்மளை பாதுகாப்பாரா அப்படின்றத தெரிஞ்சுட்டு வாக்களிக்கிறது அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்கு. இந்து மக்கள், அதாவது தமிழ்நாட்டிலேயே பெரும்பான்மையான வாக்காளர்களாக இருக்கக்கூடியது இந்து மக்கள் தான். அவங்களையே இந்த மாதிரி திமுக அரசு வஞ்சிக்குது அப்படின்னா நம்ம தான் சரியான ஆட்சி எது அப்படின்றத தேர்வு பண்ணணும்.
இதுக்கு முக்கியமான காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இது ஒரு அற்ப அரசியல் அப்படின்னு தான் சொல்லணும். இருக்கிறதுலயே ரொம்பவும் அற்பத்தனமான அரசியல். ஏன்னா மேடைகள்ல ஏறி பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து மக்களை நம்ம இழிவா பேசிட்டோம்னா சிறுபான்மை மக்கள் எல்லாருமே உடனே சந்தோஷப்பட்டுருவாங்க. பாத்தீங்களா அவங்களையே மோசமா பேசிட்டாங்க, அப்ப இவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும்னு நினைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனை உலகத்துலதான் இவங்க எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா அது கிடையாது. தமிழகத்தை பொறுத்தளவுல இங்க எல்லோருமே சகோதரத்துவத்தோட தான் பழகிட்டு இருக்கோம். அதனால திமுகவுடைய கனவுகள் எல்லாமே வெறும் நிராசையா தான் போக போகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த thiruparankundram பிரச்சனை கூட 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான முக்கிய காரணமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.